அகராஜன்யதனையே, ஹிமவானோட புதல்வியே, பர்வதராஜ குமாரியே, உன்னோட காதுக்கும் கண்ணுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி அவ்வளவு அழகாக விளங்குகின்றது. இதை எதனோடு ஒப்பிடுகிறார்? இந்த பிரதேசம் மன்மதனோட புஷ்ப பாணத்தோட, மன்மதன் கையில் இருக்கிற அந்த புஷ்ப பாணம், அதாவது அந்த வில்லை போன்ற ஒரு தோற்றத்தை இந்த பகுதி உண்டாக்குகின்றதாம். இப்போ இந்த பகுதியில இடையில ஊடுருவி, அதாவது குறுக்கே சென்று கொண்டிருக்கும் உன்னோட கருணை மிகுந்த அந்த கடைக்கண் பார்வை, அது காது வழியாக ஊடுருவி பாய்வதாக இருப்பதால் ஒரு பாணம் தொடுக்கப்பட்டுள்ளதோ அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அவ்வளவு பரவசத்தை காண்போருக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்துகின்றது அப்படின்னு பொருள்பட இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. மன்மத வைரியான பரமசிவனுக்கு கூட அந்த எண்ணத்தை உண்டாக்குகின்றது என்பது இதோட உள்கருத்து. Soundaryalahari -58. மன்மத பாணம் போன்ற தேவியோட கடைக்கண் பார்வை. இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் கிடைக்கும் பலன்: காம ஜெயம், சகல ரோக நிவ்ருத்தி. அராளம் தே பாளி யுகளமகராஜன்யதனயே, அராளம் தே பாளி யுகளமகராஜன்யதனயே, ந கேஷாமாதத்தே குசுமச்சரகோதண்டகுதுகம், ந கேஷாமாதத்தே குசுமச்சரகோதண்டகுதுகம், तिरश्चीनो यत्र श्रवणपथमुल्लङ्घ्य विलसन्, तिरश्चीनो यत्र श्रवणपथमुल्लङ्घ्य विलसन्, अभाङ्गव्यासङ्गो दिशति शरसन्धानदिशनाम्, अभाङ्गव्यासङ्गो दिशति शरसन्धानदिशनाम्.